Hi friends, welcome to our channel. ஒரு பார்சல் ஓப்பன் பண்ண போகிறேன். இது வந்து என்ன இருந்தாலும் இது வந்து என்னோடய லைஃப்லேயே ஃபஸ்ட் டைம் நான் சாப்பிட போகிறேன்னு சொல்லலாம். கிளி பரோட்டா. உங்களுக்கு கேட்கறதுக்கு கொஞ்சம் ஷாக்காக இருக்கும், ஆனால் என் லைஃப்லேயே ஃபஸ்ட் டைம் நான் சாப்பிட போகிறேன். ஓப்பன் பண்ணும்போதே அந்த வாழை இலையோட மணம் அப்படி இருந்தது, நல்லா சூடாகவே இருந்தது. ஓப்பன் பண்ணுவோம். இதுவரை நான் சாப்பிட்டதே கிடையாது, ஃபஸ்ட் டைம் சாப்பிட போகிறேன். மேலே நிறைய இறைச்சி எல்லாம் வச்சுருக்காங்க. பீஃப் கறி தான், நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு ஒரு லேயர் வந்து முட்டை வச்சுருக்காங்க, அடுத்து இறைச்சி கறி, அப்புறமா பரோட்டா, திரும்பவும் இறைச்சி கறி, அந்த மாதிரி வச்சுருக்காங்க. லாஸ்ட் ஒரு லேயர் வந்து எக் வச்சுருக்கு. நல்லா அந்த வாழை இலையோட மணம் ப்ளஸ் இது இறைச்சி கறி இதெல்லாம் ஊறி பரோட்டா ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. சாப்பிடக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஃபுட் எல்லாமே நான் என் ஹஸ்பண்ட் வீட்டில் வந்து தான் நான் சாப்பிட்டேன். நூடுல்ஸு, ஃப்ரை ரைஸ், கொத்து பரோட்டா, கிரில் சிக்கன், இந்த மாதிரி எல்லாம் எதுவும் எ எல்லாமே என்னோடய ஹஸ்பண்ட் வீட்டில் வந்த பிறகு தான் நான் சாப்பிட ஆரம்பித்தேன். இந்த மாதிரி யாரெல்லாம் ஹஸ்பண்ட் வீட்டில் வந்து ஃபஸ்ட் டைம் சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.